ராம் கோபால் வர்மா பிரபல டைரக்டர், தயாரிப்பாளர் என்பது எல்லோருக்கும் தெரியும். ரங்கீலா, உதயம் போன்ற மாறுபட்ட படங்களை கொடுத்தவர். அதற்கு பிறகு அவர் எடுத்த படங்களில் பெரும்பாலும் கவர்ச்சியான கிளுகிளுப்பான படங்கள், காட்சிகள் நிறைந்த படங்களாக தான் அதிகமாக எடுத்திருக்கின்றார். அழகான கதாநாயகிகளை கோழி போல உரித்து போட்டு, அதாவது அரைகுறை ஆடையில் முக்கால்வாசி உடம்பு தெரிய படு கிளுகிளுப்பாக கவர்ச்சியான நடனங்களையும் குத்துப்பாட்டுக்களையும் வைத்து ஒரு கில்மா கதையை தான் படமாக எடுக்க ஆரம்பித்த அப்படிப்பட்ட டைரக்டராக தான் அவர். பெரிய டைரக்டர். ஆனாலும் அவர் எடுக்கின்ற படங்கள் எல்லாம் கமர்ஷியல், பக்கா மசாலா. மசாலாவென்றால் மிக மிக பெரிய மசாலா கலந்த கிளுகிளுப்பான படங்கள் தான் அதிகம் எடுத்திருப்பார். இப்போதும் அவர் எடுத்திருக்கின்ற சாரி என்ற படமும் கிளுகிளுப்பான ஒரு மசாலா, பக்கா மசாலா படம்தான். ஏறக்குறைய ஒரு கில்மா மாதிரியான ஒரு படம்தான். இந்த படத்தை பற்றி சமீபத்தில் ஒரு பிரஸ் மீட்டில் அவர் பேசும்போது, இன்றைக்கு சமூக ஊடகங்களை அதிகமாக பயன்படுத்துவது வாழ்க்கையில் மோசமான பின்விளைவுகளை வழிவகுக்கும், பின்விளைவுகளுக்கு வழிவகுக்கும் என்கின்ற கருத்தை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட படம்தான் சாரி. சாரி படத்திற்கான கதையை நான் எழுதியுள்ளேன். நான் எழுதியதை வைத்து மிக சிறப்பாக கிரி கிருஷ்ணா இந்த ஸ்கிரிப்டை எழுதி இயக்கியிருக்கின்றார். என்னுடைய நீண்டகால நண்பர் கிரி கிருஷ்ணா இந்த படம் பற்றிய அவருடன் நான் விவாதிக்கும் போது அவர் சொன்ன கருத்துக்களும் எனக்கு பிடித்திருந்தது. எனவே சாரி படத்தை இயக்கும் வாய்ப்பை அவருக்கு வழங்கினேன். ஒளிப்பதிவாளர் சபரி, இசையமைப்பாளர் ஷாஷி ரிதம் மற்றும் எனது முழு குழுவினரும் படத்தில் தங்கள் உழைப்பை போட்டு சிறப்பான படமாக உருவாக்கியிருக்கின்றார்கள் என்கிறார் இயக்குனர் ராம்கோபால் வர்மா. சாரி ராம்கோபால் வர்மாவின் சொந்த படம். படத்திற்கு பெயர்தான் சாரி. மற்றபடி படத்தில் சாரிக்கு புடவைக்கு வேலை இல்லை, விடுதலை கொடுத்து அனுப்பிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். மூன்று படத்தில் மூன்று பாடல்கள் முக்கவும் முணுகவும் வைத்து விடுகின்றன, சொக்க வைத்து விடுகின்றன. முக்கால்வாசி அம்மனமாக கதாநாயகி மழையில் நனைந்து ஆடி அசத்தி இருக்கின்றார் என்றால் என்று சொல்லுவதை விட ரசிகர்களை ஜொல்லுவிட வைத்திருக்கின்றார். அப்படிதான் அந்த காட்சிகளை உருவகப்படுத்தியிருக்கின்றார்.
படத்தின் கதாநாயகி ஆரத்யா தேவி உரித்த கோழியைப் போல காதல் காட்சிகளில் நெருக்கம் கிறுக்கம் ஏற்படுத்துகிறார். பாடல் காட்சியில் 80% ஆடைகளுக்கு விடுதலை கொடுத்து படு கிளுகிளுப்பாக குத்தாட்டம் போட்டு ரசிகர்களை கிறங்கடித்திருக்கின்றார். பெரும்பாலும் ராம்கோபால் வர்மா படம் என்றால் கில்மா படம் மாதிரியே படு கிளுகிளுப்பாக பரவசப்படுத்தும் மசாலா கலந்ததாக இருக்கும். இதுவும் அப்படி ஒரு கிளுகிளுப்பான கில்மா படம் மாதிரிதான் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் நினைக்க தோன்றுகிறது. நடிகைகளை முக்கால்வாசி அம்மணமாக ஆட வைத்து படம் எடுப்பதில் ராம்கோபால் வர்மா கில்லாடி என்பதை மீண்டும் இந்த படத்தில் நிரூபித்திருக்கின்றார். பார்த்து பரவசமடையுங்கள். அவருடைய கல்லாப்பெட்டி நிரப்பும் இந்த படம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.